Welcome to Lathika Tailors. இப்போ பார்த்தீங்கன்னா உள்பாடியோட மெஷர்மெண்ட் தான். முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தா இல்லை இந்த மெஷர்மெண்ட்டு இந்த படமும் போட்டு வைக்க சொல்லியிருந்தேன் நான். இப்போ நான் உங்களுக்கு பேப்பர் கட்டிங்லேயே கரெக்டாக படம் அதோட மெஷர்மெண்ட்டுலேயே நான் படம் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். முழு தோள்பட்டை பார்த்தீங்கன்னா பத்தே கால் தெரியுதுங்களா? ஆ முழு தோள்பட்டை பார்த்தீங்கன்னா பத்தே கால். முழு உயரம், அதாவது முழு உயரம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபது. சரிங்களா? ம் இப்போது எப்படின்னா முன் கழுத்து அகலம் வந்து மூணே கால், சரியான தோள்பட்டை வந்து ரெண்டரை, மிச்சம் வந்து நாலே கால் வந்து ஆம்கோல் உயரம், ஆம்கோல் அகலம். சரிங்களா? இப்போ ஆம்கோல் அகலம்னா ஆம்கோல் உயரம் பார்த்தீங்கன்னா நாலே கால், அதுவும் நாலே கால் தான். இப்போ வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சுற்றளவு எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் அகலமும் ஆம்கோல் உயரமும். சரிங்களா? முன்கழுத்து சொல்ல பாடிக்கை உயரம், பாடிக்கை உயரம், இது வந்து பாடிக்கை உயரம், இது பாடிக்கை அகலம். சரிங்களா? ஷோல்டர் அகலம், ஷோல்டர் உயரம் இதுவும் பார்த்தீங்கன்னா நாலே கால். அப்போது எட்டரை, எட்டரையில் மைனஸ் பண்ண எட்டு, அப்போ ஆம்கோல் சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. கரெக்டாக வந்துடுச்சுங்களா? எட்டு. சரிங்களா? எட்டு வந்துடுச்சுங்களா? இது எட்டு. இப்போ இதை அப்படியே வரைய வேண்டியதுதான், கட்டிங் போட வேண்டியதுதான் நம்ம. இதில் அந்த ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க மடிச்சு அடிக்கிறதுக்கு. இது எப்படி கட்டிங் போடுறதுன்னு பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு பீஸாக வெட்டியிருந்து வெட்டியிருக்கலாம். நீங்கள் இது மட்டும் இப்படி பண்ணிக்கோங்க. பாருங்கள், கட் பாடி தைக்கிறதுக்கு இதில் வந்து இந்த சென்டரில் நம்ம ஓப்பன் வேணும்னாலும் வச்சுக்கலாம், வேண்டாம், அதாவது பேக்கில் வேணும்னாலும் வச்சுக்கலாம், வேண்டாம்னாலும் விட்டுறலாம். நான் இப்போ வைக்கலை, உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது உருட்டி அடிக்கிறது கழுத்து. நான் வேறு கலர் நூல் தான் போட்டிருக்கேன் உங்களுக்கு தெளிவாக தெரியறதுக்கு. உருட்டி அடிக்கிறது தான் இது. நீ வீட்டில் மிஷின் இருந்ததுன்னா நீங்கள் தைச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, தெரியுதுங்களா? கொஞ்சம் தெரியுதுங்களா தைச்சது? இந்தாங்க, சரிங்களா? இப்போ ஆம்கோல் பக்கம் மடிச்சு அடிக்கிறது, உருட்டி அடிக்கிறது தான்.
உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல எனக்கும் நான் பழசெல்லாம் தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி இந்த பக்கமும் கொடுத்துக்கணும். ஈஸி தான். இந்த பனியன் கிளாத்ல இப்போ வருது இல்லைங்களா, அதை இப்போ நெக்கும் அடித்தாச்சு, ஷோல்டரும் அடித்தாச்சு, ஆம்கோல் பக்கமும் அடித்தாச்சு. இப்போ இதில் என்னென்னா பாருங்க, சைடு ஜாயின் பண்ணும்போது நல்ல பக்கத்தை வச்சு அடிக்கணும் முதல்ல ஒரு கால் இன்ச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கமும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஆச்சுங்களா? இப்போ இதில் வந்து பிசுறு தெரியல, தெரியுதுங்களா? இப்போ இதில் பிசுறு தெரியல. இப்போ திருப்பிக்கலாம். பாருங்க, தச்சு முடிச்சாச்சு. தெரியுதுங்களா? Thank you.